இரண்டாம் தர மக்கள் என்று கருதப்படக்கூடியவர்களை நாங்கள் சொல்லலாம். இரண்டாம் தர மக்கள் என்று சொன்னால் அதில் பலர் இடம்பெறுவார்கள். இரண்டாம் தர மக்கள் என்று சொன்னால் கருப்பர்கள் என்று ஒதுக்கப்பட்ட, கருப்பர் என்று சொன்னால் எங்களை போன்றதல்ல, இது ஃபேயா, அதாவது பொது நிறம் என்று சொல்வார்கள். ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளிலே, இது கலிபோர்னியா போன்ற மாநிலங்களிலே இருக்கக்கூடிய அமைப்பில் கருப்பர்கள் என்று இந்த சமுதாயத்திலே வரலாறுகள் கண்ணீர் வடிக்கக்கூடிய அளவில், வெள்ளையர்கள் கருப்பர்களை வேட்டையாடக்கூடிய அளவில் வாழ்ந்த அந்த சமூகத்தினர். இரண்டாவதாக, சமுதாயத்திலே அவர்களால் எந்த சேவைகளையும் செய்ய முடியாது, எந்த முன்னெடுப்புகளையும் செய்ய முடியாது, ஆனால் நல்ல மனிதர். இது போன்ற மக்கள் இரண்டாம் தரத்திலே வருவார்கள். அடுத்ததாக இன்னும் சொல்வதென்றால், வேறு ஊரை விட்டு ஏதோ ஒரு காரணமாக விரட்டி அடிக்கப்பட்டோ ஏதோ ஒரு காரணமாக இன்னொரு ஊருக்கு வந்து சேர்ந்தவர்கள் வந்தான் வரத்தான் என்று சொல்வோம். எப்படி வந்தான் வரத்தான் என்று சொல்வோம். இந்த மக்கள் சம்பந்தமாக இஸ்லாம் நிறைய பேசுகிறது. இது போன்ற மக்கள் சம்பந்தமாக இஸ்லாம் நிறைய பேசுவதை நாங்கள் காணலாம். அதுபோன்று அங்கவீனர்கள், அங்கத்திலே குறையுள்ளவர்கள். அங்கத்திலே குறையுள்ளவர்கள் என்றால் அங்கவீனர்கள் என்று சொல்லப்படுவது உடலுக்கு வெளியே உள்ள குறைகளே. கிட்னி ஃபெயிலியருக்கு அங்கவீனர்கள் என்று சொல்வது கிடையாது. ஹார்ட் அட்டாக் உள்ளவருக்கு என்னது அங்கவீனர் என்று சொல்வது கிடையாது. மாற்றமாக கையில்லாதவர், கால் இல்லாதவர், குருடர், இது போன்றவைகளில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அங்கவீனர்கள் என்று சொல்லப்படும். இது போன்ற சமுதாயத்திலே இது போன்ற ஆயிரம் காரணங்களால் இரண்டாம் தரமாக மதிப்பு மதிக்கப்படக்கூடிய மக்கள் சம்பந்தமாக இஸ்லாம் எங்களுக்கு என்ன சொல்கிறது, என்ன வழிகாட்டல்களை இஸ்லாம் எங்களுக்கு முன்வைக்கிறது சம்பந்தமாக இன்ஷா அல்லாஹ் இந்த வாரம் பார்ப்போம். சகோதரர்களே, இந்த விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முதல் முதலாக இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித்தரக்கூடிய ஒரு அடிப்படையை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்று சொன்னால், இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும், இந்த உலகத்தில் உள்ள இன்பங்களை பொறுத்த வரைக்கும், இந்த உலகத்திலே அல்லாஹு தாலா மனிதன் அனுபவிக்க படைத்திருக்கின்ற அருள்களை பொறுத்தவரையில் அல்லாஹு தாலா என்ன விதியை வைக்கிறான் என்று சொன்னால், இதை அனுபவிப்பதிலே, இதை தேடுவதிலே, இதை உள்வாங்கிக் கொள்வதிலே, இதை சுவீகரித்துக் கொள்வதிலே எல்லோருக்கும் சம உரிமை தேவை. இந்த உலகம் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான், ஹலக்னா லக்கும் ஜமீஆ, இந்த அனைத்து விஷயங்களையும் மனிதர்களே உங்களுக்காகத்தான் நாங்கள் படைத்திருக்கிறோம் அல்லாஹு தாலா சொல்கிறான். இதை அனுபவிப்பதிலே அல்லாஹு தாலா என்ன எதிர்பார்க்கிறான் என்றால், சம உரிமை எல்லோருக்கும் இருக்க வேண்டும். அவரவரது முயற்சிக்கேற்பதான் கிடைக்கும். ஆனால் முயற்சியை தவிர வேற எதுவும் ஒரு மனிதனுக்கு தடையாக இருக்கக்கூடாது. முயற்சியை தவிர வேற எதுவும் ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்தை அனுபவிப்பதிலே தடையாக இருக்கக்கூடாது. உதாரணமாக, ஒரு இடத்திலே ஏதோ ஒரு வகையில் ஒரு பொருளாதாரம் கிடைக்க போகிறது. முந்தியவர் முதலாவதாக இருப்பார், பிந்தியவர் இரண்டாவதாக இருப்பார். முடவன் பின்னால் இருக்க வேண்டும், நல்ல ஆரோக்கியமாக இருக்கின்றவன் தான் முதலாவது இருக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் வரவேற்காது.
அதுபோன்று ஒரு இடத்திலே ஒரு சொத்து கொடுக்கப்பட போகிறது, அதில் யார் முதலாவது இரண்டாவது மூன்றாவது அவர்களோ அவர்களுக்கு கொடுக்கப்படுவார்கள் என்றால் முயற்சியின் பேரில் யார் முதலாவது போயிருக்கிறாரோ அவருக்கு கொடுக்கப்பட வேண்டும். இவர் கருப்பர், எனவே நீ மூன்றாவது இருக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் ஆதரிக்காது. அல்லாஹ்வுடைய சொத்து, அல்லாஹ்வுடைய இன்பம், அல்லாஹ் தாலா படைத்தவைகள். இதிலே உலகத்திலே பிறப்பாலோ உலகத்திலே ஏற்படக்கூடிய சில மாற்றங்களாலோ ஒரு மனிதன் அனுபவிப்பதிலே அவனுக்கு தடை இருக்கக்கூடாது. இது இஸ்லாத்துடைய முக்கியமான ஒரு அடிப்படை. அவன் அனுபவிப்பது முயற்சி மாத்திரம்தான் அவனுக்கு தடையாக இருக்கும். முயற்சி எடுத்தவனுக்கு கிடைக்கும், முயற்சி எடுக்காதவனுக்கு கிடைக்காது. இந்த லெவலோடு இருந்து கொள்ள வேண்டுமே ஒழிய, நீ வேறு ஊரில் இருந்து வந்தவர் அதனால் உனக்கு இந்த தகுதி கிடையாது, நான் இந்த ஊரிலே இருக்கின்றவன் அதனால் எனக்கு இந்த தகுதி இருக்கிறது, இப்படி சொல்வதை இஸ்லாம் அகீதாவுக்கு மாற்றம் என்று சொல்கிறது. வெறுமனே தடை கிடையாது, இஸ்லாமிய அகீதாவுக்கு, இஸ்லாமிய கொள்கைக்கு மாற்றமானது. இந்த பேரம் கற்பிப்பது, இந்த தரம் கற்பிப்பது இஸ்லாமிய அடிப்படை கொள்கைக்கே மாற்றமானது. ஈமான் இல்லாதவர்கள், மறுமை நாளை நம்பாதவர்களால் தான் இப்படி செய்ய முடியும் என்று இஸ்லாம் எங்களுக்கு சொல்கிறது. அது மாத்திரமல்ல, ஜாகிலிய கால குணம் என்றும் எங்களுக்கு இஸ்லாம் இதை சொல்லுகிறது. எப்படி இந்த உலகத்தை அனுபவிக்கின்ற விஷயத்தில் யாரும் இரண்டாம் தரமாக்கப்படக்கூடாது, அவர் அவருடைய முயற்சிக்கேற்பது கிடைக்க வேண்டுமே ஒழிய கருப்பன் என்பதற்காக ஒதுக்கப்படுவதோ அது அங்கவீனன் என்பதற்காக ஒதுக்கப்படுவதோ இவைகளையெல்லாம் இஸ்லாம் தடை செய்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், இஸ்லாத்துடைய உலக வரலாற்றை, இந்த இந்த உலகத்திலே உள்ள வரலாற்றை நாங்கள் எடுத்துக்கொண்டோம் என்றால், உலக வரலாற்றிலே எங்கே எடுத்துக்கொண்டாலும் இப்படி ஒரு கருப்பு பக்கம் வரலாற்றிலே இருந்தே இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இப்படி மனிதர்களாக பிறந்தவர்கள், எங்களை போன்று மனித உருவத்திலே பிறந்தவர்கள், மிருகங்கள் அல்ல, மனிதர்களாக பிறந்தவர்களே மனிதர்களை மனிதர்களாக கூறு போட்டு இரண்டாம் தரமாக மாற்றி மேலுள்ளவர்கள் அவர்களை ஆட்சி செய்கின்ற வளமை உலகத்திலே அன்று தொட்டு இன்று வரைக்கும் இருந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இஸ்லாம் வெறுமனே இதை ஒரு ஃபிக்ஹ் பிரச்சனையாக எடுக்கவில்லை, அகீதாவிலே கொண்ட ஒரு பிரச்சனையாக இஸ்லாம் எடுக்கிறது. நபி அவர்கள் எப்படி சொல்கிறார்கள் என்று சொன்னால், அஜமிக்கும் அரபிக்கும் இடையில் எந்த வேறுபாடும் கிடையாது, கருப்பருக்கும் வெள்ளரு வெள்ளையருக்கும் இடையில் எந்த வேறுபாடும் கிடையாது, எல்லோரும் ஆதமிலிருந்து படைக்கப்பட்டவர்கள், ஆதம் மண்ணிலிருந்து படைக்கப்பட்டார், ஆதம் மின் துராப், எல்லோரும் மண்ணை போய் சேர்கின்றவர்கள் தான், மண்ணிலிருந்து படைக்கப்பட்டவர்கள் தான் என்று இஸ்லாம் எங்களுக்கு ஒரு கொள்கையை சொல்லி காட்டுகிறது. அல்லாஹ் தஆலா கூட குர்ஆனில் என்ன சொல்லி காட்டுகின்றான்? வஜஅல்னாக்கும் சுஊபன் வ கபாயில லிதஆரஃபு இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும். உங்களை குலங்களாகவும் கோத்திரங்களாக நாங்கள் மாற்றி இருக்கிறோம். ஏன் தெரியுமா? பிரித்தால் தான் அறிமுகம் வரும்.
எல்லோரும் ஒரே இடத்தில் இருந்தால் அறிமுகம் வராது. நான் வகுத்து வைத்திருக்கிறேன் அறிமுகத்திற்காக, அது அல்லாமல் வேறு எதற்காகவும் அல்ல. உங்களிலே சங்கையுடையவர் யார் தெரியுமா? வெள்ளையர் அல்ல, அரபி அல்ல, பணக்காரர் அல்ல, ஊரவன் அல்ல. அத்துக்காக்கும், உங்களிலே இறையச்சம் உள்ளவன். அல்லாஹ்வுக்கு யார் மிகவும் தக்குவா உடையவராக பயந்தவராக இந்த உலகத்திலே வாழ்கிறாரோ அவர்தான் இந்த உலகத்திலே உங்களில் கண்ணியமானவர் என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றார். அப்ப இஸ்லாம் எங்களுக்கு முதலாவது சொல்லி தருகின்ற அடிப்படை என்ன தெரியுமா? இந்த உலகத்தை அனுபவிப்பதிலே, இந்த உலகத்திலே ஒரு விஷயத்திற்கு உரிமை கொண்டாடுவதிலே உலக தகுதிகள் முயற்சி மாத்திரம்தான். ஒருவனுக்கு முயற்சி இருக்கிறதா இல்லையா, இது மாத்திரம்தான். எந்த அளவுக்கு இஸ்லாம் எங்களுக்கு சொல்கிறது என்றால், காவிர்களை பற்றி அல்லாஹ் தாலா சொல்லுகின்ற பொழுது வகுல்லன் நுமித்து ஹாஉலாஇ வ ஹாஉலாஇ, நான் இவர்களுக்கும் கொடுக்கிறேன் முஸ்லிம்களுக்கும் கொடுக்கிறேன். அல்லாஹ்வுடைய அருட்கொடை இந்த பூமியில் எவருக்கும் பாரபட்சம் கிடையாது. அல்லாஹ் தாலா இந்த உலகத்திலே அருட்கொடை விஷயத்தில் எவருக்கும் பாரபட்சம் கிடையாது. குஃபுர் இஸ்லாம் என்பதற்காக இஸ்லாம் உள்ளவனுக்கு கூடுதலாகவும் குஃபுர்ல உள்ளவனுக்கும் குறைவாகவும் நான் கொடுப்பது கிடையாது. உலகத்திலே நான் எனக்கு தெரிந்த ஒரு அளவை வைத்து நான் கொடுத்துக் கொண்டிருக்கேன். அல்லாஹ் தாலா என்ன சொல்கிறான்னா, நான் என்ன அளவை தீர்மானித்திருக்கிறேனோ அதை வைத்து நான் கொடுத்துக் கொண்டிருக்கிறேன். இதுதான் அல்லாஹ் தாலா சொல்வது. இந்த உலகத்திலே முயற்சியை தவிர வேற எதுவும் தடங்களாக இருக்கக்கூடாது. இதை நான் திருப்பி திருப்பி ஏன் சொல்லுகிறேன் என்றால், இந்த பிரச்சனை எங்கே வருகிறது தெரியுமா? உலகத்தை யார் அனுபவிப்பது, உலகத்தை யார் அனுபவிப்பது என்பதுதான் தலையங்கமே. எப்படி வரும்? வெள்ளையன் அனுபவிப்பான், அதற்கு பின்னால் எஞ்சியதை கருப்பன் அனுபவிப்பான். இது உலகம், உலக விதிகள் அப்படித்தான் மாறிக்கொண்டிருக்கின்றன. இது இஸ்லாமிய அகீதாவுக்கு முரண். ஊரவன் முதலாவது, வந்து சேர்ந்தவர் இரண்டாவது, அதற்கு பின்னால் தான் அனுபவிக்க வேண்டும். அதுபோன்று உடலிலே சுகாதார சக்தி உள்ளவர்கள் முதலாவது, அங்கவினர்கள் இரண்டாவது. இந்த அமைப்பில் உலகம் எனது மாறக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே போன்று இரண்டாம் தரமாக மதிக்கப்படுகின்ற, கீழ்த்தரமாக மதிக்கப்படுகின்றவர்கள் இருப்பார்கள். உண்டு, அவனால ஒரு பிரயோசனம் இல்லை, நல்ல மனிதன் அவ்வளவுதான், வேற ஒன்றும் பிரயோசனம் இல்லை, அந்த ஆக்களை கூப்பிடாதீங்க, வரவழைக்காதீங்க, பேச, இந்த மாதிரி வைப்பாங்க. இது இந்த உலகத்திலே திறமையானவனும் நல்ல அறிமுகமானவனும் தான் முன்னிலை நிற்க வேண்டும், மற்றவர்கள் முன் வரக்கூடாது, எனக்கு பின்னால் தான் நீ என்கின்ற சித்தாந்தம் வரக்கூடாது. ஆனால் மனித இயல்பிலேயே இது இருக்கின்ற உண்டு. மனித இயல்பிலேயே இது மாற்ற முடியாமல் ஒன்று ஒரு நேரத்தில் இல்லை என்றால் இன்னொரு நேரத்தில் வந்துவிடும். ஒரு நேரத்தில் இல்லை என்றால் இப்படி பேசுவார்கள். எப்படி தெரியுமா? இஸ்லாம் வந்து ஊரை பிரிச்சு பார்க்க கூடாதுன்னு சொல்லுது, என்றாலும் ஊர்ல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் தெரியும் தானே என்று ஒரு வசனத்தை போட்டு ஜாயின் பண்ணி எப்படியா என்ன செய்வாங்க? அந்த பிரிப்பு என்ற ஒரு எண்ணம் மனிதனுக்கு வராம இருக்கிறதே இல்லை. அன்சாரிகள் முஹாஜிரீன்களுக்கு கூட சில இடத்துல வந்துச்சு. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையாக கண்டித்தார்கள். அது அது பின்னால் சொல்கிறேன். சகோதரர்களே, இந்த இயல்பு தன்மை மனிதனுக்கு வந்து கொண்டே இருக்கும். நபியர்கள் அதில் ஒன்றை சொன்னார்கள், என் மூன்று விஷயங்கள் எனது உம்மத்தை விட்டு போகாது. அதில் ஒன்று என்ன தெரியுமா? இந்த தரங்களை வைத்து, சந்ததியை வைத்து பெருமை பேசுதல். நான் இந்த ஃபேமிலியை சேர்ந்தவன், நான் இந்த மாதிரி பரம்பரையை சேர்ந்தவன், நீ எல்லாம் எந்த பரம்பரையை சேர்ந்தவன் என்று பேசுகின்ற இந்த தன்மை இஸ்லாமிய சமுதாயத்தை விட்டு போகாது. இது ஜாகிலிய பண்புகளில் ஒன்று என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே எங்களால் என்ன புரிய முடிகிறது என்றால், உலகத்திலே இஸ்லாம் எங்களுக்கு முதலாவது ஒரு விதியை சொல்லித் தருகிறது. இந்த உலகத்தை அனுபவிக்கின்ற விஷயத்தில், இந்த உலகத்தை தான் தனக்கு உள்ளாக்கி கொண்ட விஷயத்தில் எவரும் இரண்டாம் தரமாக்கப்படக்கூடாது. திறமையானவர் முன்வர வேண்டும், திறமை இல்லாதவர் பின்னாகுவார். ஏ ஒழிய இது தவிர வேறு எந்த வழிகளும் இதற்கு காரணமாக இருக்கக்கூடாது. சகோதரர்களே, நாங்கள் யோசிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இது எந்த அளவுக்கு உலகத்திலே காரணமாக இருக்கிறது தெரியுமா? உலகத்தை அனுபவிப்பதில் மாத்திரமல்ல, ஒரு கொள்கையை ஏற்றுக்கொள்வதில் கூட உயர்ந்தவர்கள் வருவதை விரும்புகிறார்கள், தாழ்ந்தவர்கள் வருவதை விரும்புவதில்லை. உயர்ந்தவர்கள் வருவதை விரும்புகிறார்கள், தாழ்ந்தவர்கள் வருவதை விரும்புவது கிடையாது. ஒரு கொள்கை ஒரு கிறிஸ்தவ மதத்துக்கு எடுக்கிறார்கள் என்றால், அந்த கிறிஸ்தவ மதத்தில் கூட எதை விரும்புகிறார்கள் தெரியுமா? இந்த தாழ்ந்த மக்களை கொண்டு போய் உள்ளே எடுப்பதை விட ஒரு பெரிய அளவில் இருக்கக்கூடியவர் உள்ளே வருவதை விரும்புகிறார்கள். அதற்கான இரண்டு பந்திகளை ஒதுக்குகிறார்கள். தாழ்ந்த மக்கள் வந்தால் அவர்களுக்கு ஒரு நேரம், உயர்ந்த மக்களுக்கு ஒரு நேரம். தாழ்ந்த மக்களுக்கு லெக்சர் வைப்பதற்கு ஒரு நேரம், உயர்ந்த மக்களுக்கு லெக்சர் வைப்பதற்கு ஒரு நேரம். இப்படியான பாகுபாடுகள் உலக வரலாற்றில் ஏன் இஸ்லாத்தில் கூட பேசப்பட வேண்டிய நிலைமை வந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட அதை சில நேரங்களில் யோசித்தார்கள். அல்லாஹ் தஆலா கண்டித்தான். அதை சில நேரங்களில் யோசித்தார்கள். இந்த இரண்டாம் தர உணர்வு இருக்கிறதுனே, மனிதனுக்கு ஒன்று இன்று இல்லை என்றால் நாளை வந்து கொண்டிருக்கும். சகோதரர்களே, இதற்கு என்ன காரணம்? இது உலக விதி, இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித் தருகின்ற ஒரு அடிப்படை. இதற்கு என்ன காரணம் என்று பார்த்தால், இந்த பாதிக்கப்பட்ட மக்களுடைய மன உணர்வை நாங்கள் புரிந்து கொள்ளாமல் இருப்பது. இந்த தரத்திலே இருக்கின்ற மக்களுடைய மன உணர்வுகளை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித் தருகிறது. அந்த உணர்வுகளை நாங்கள் புரிந்து கொண்டோம் என்றால், இந்த அளவுக்கு ஒரு வேதனை அதில் இருக்குமா, இந்த அளவுக்கு அடிமனதிலே கவலைகள் இருக்குமா, நாங்கள் இப்படி பார்ப்பதனால் அவர்கள் இவ்வளவு வேதனைப்படுவார்களா என்பதை பற்றி நாங்கள் தெரிந்து கொண்டோம் என்றால், இன்னும் மேலதிகமாக குர்ஆன் இதை எவ்வளவு வன்மையாக கண்டிக்கிறது, ஹதீதுகள் எங்களுக்கு எவ்வளவு வன்மையாக கண்டிக்கின்றன என்பதையும் நாங்கள் மேலதிகமாக தெரிந்து கொள்வோம் என்றால் உடனடியாக இதை விட்டு ஒதுங்கி விடுவோம். இன்னும் சொல்ல போனால் இது அகீதாவுடைய விஷயமும் கூட, இஸ்லாமிய கொள்கையான விஷயம்.